கடையில நிக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு ஷர்ட் வித்தா எவ்வளவு டார்கெட் அப்படின்றது இருக்கா?
இல்ல, எங்களுக்கு அப்படி
சொல்றா சொல்லிடுவோம்.
தொழில்
அது எங்களுக்கு முதலாளிக்கு உள்ள டீல் இந்த வரையில அது
பிசினஸ் ரகசியங்கள் சொல்றாங்கல்ல.
நல்லா இருக்குது. இன்டீரியர் டெக்கரேஷன் கனடாலே இல்லாத மாதிரி அளவுக்கு சரியா கொட்டி இருக்கிறார்.
அதான்,
இப்ப
இவர் ஒரு நாலு வருஷமா உதய கதையை நான் சொல்லி கொண்டு இருந்தேன்.
உள்ளுக்குள்ள போக இல்லாத அளவுக்கு கிரௌடா இருக்கு. இனி நீங்களும் மாடல் இனி நீங்களும் மாடல் மாடலா தான் போடணும்.
இப்படி ஒரு உடுப்பு போட்டு பாப்போம்.
கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் எத்தனை நாள் சொல்லிங்க, ஒரு வருஷம் ஆகும். இங்க சங்கர் உடுப்பு எடுக்கிறான்.
சங்கர்
டேய் இதோடா Tamil Bros குடும்பத்துல வயசானவர், இதுல மூத்த மூத்த தலைமுறை. சரி, வாழ்த்துக்கள். வியாபாரம் மென்மேலும் சிறக்கட்டும்.
சந்தோஷம்.
வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இப்ப பக்கத்துல நிக்கிற
நான் இந்த பக்கம் திரும்பி நிக்கிறேன். அப்ப என்ன கொஞ்சம் அறிமுகப்படுத்தி கூப்பிடு.
அதான். அது பக்கத்துல நிக்கிற ஆளை பார்த்துட்டு இல்ல இல்ல அது அப்படியே கிடக்கட்டும்.
முதல்ல என்ன காய்ச்சி கூப்பிடு.
பக்கத்துல நிக்கிற ஆளை பார்த்தாலே தெரியும், பின் சேப்பை பார்த்தாலே தெரியும் ஷூட்டிங்காக வந்திருக்கிறேன். இவரை பிடிக்கிறது கஷ்டம். ஆனா இந்த இடத்துல
ஏன்னா கொஞ்சம் அந்த முதல்ல விட உடம்பு அதால பிடிக்கிறது கேரச்சல.
உடம்பு கூடிட்டு. அதான் அதான் பின்னால இவரையும் பார்த்துட்டு இந்த வயல் சார்ந்த இடத்தையும் பார்த்துட்டு இப்ப இல்ல இவற்ற ஊர்ல நிக்கிறேன்னு நாங்கள் நினைப்போம்.
யானைக்குள்ள வயல் நிக்கிற மாதிரி. சீ, வயலுக்குள்ள யானை நிக்கிற மாதிரி.
அப்படி இல்ல, இப்ப நாங்கள் சங்கானையில நிக்கலாம்.
ம்.
சங்கானையில என்னத்துக்காக வந்திருக்கிறோம் கூடுதலான ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கு எங்களுடைய நண்பர் Tamil Bros கடை சிறப்பு விழா.
ம், ம்.
என்ன இவரும் வந்து கணக்க முயற்சிகள், இந்த முயற்சி செய்கிறது, கணக்க புது புது விஷயங்கள் செய்யணும் என்றதுல ஆர்வமாக இருக்கிறதுல பவனீசனும் கணக்க செய்தாலும் தோத்தாலும் பிரச்சனை இல்லை, நாங்கள் ஒரு செய்து பார்க்கணுன்றதுல அஹ், இவர் வந்து முதலிடம் கணக்க முயற்சிகளும் செய்திருக்கிறார்.
ம்.
பார்க்குற சப்ஸ்கிரைபருக்கு தெரியும். தொடங்குவார், தொடங்கிட்டு இப்ப முதலே
ஆனா என்ன சொல்லுங்க, தொடங்கி போய்க்க சில வேளைகள்ல அது மனசாட்சி குத்தும்.
அதான் அதான் பிரச்சனை.
இதுல இப்படி ஒரு பிரச்சனை இருக்கேன்ற ஒரு கட்டத்துல தான் நான் வெளியில வரேன்.
அதான் இவர் மனசாட்சிக்கு இது பண்றபடியா தொடங்குற விஷயம் எல்லாமே வந்து கொஞ்ச நாளே நிப்பாட்டிடுவார். தொடங்க கேட்பேன், ஏதாவது சஜஷன் கேட்க இப்படி இப்படி வேற இப்படி இப்படி நடக்க வேண்டிய சரி செய்வோம் செய்து பாப்போம் பண்ணிட்டு தொடங்கிக்க அது உண்மையிலேயே இப்ப பிசினஸ்ன்றது வேறையா இருக்கும். அது நேர்மையா கொண்டு போகணும்னு நினைக்க வந்து அது கொண்டு போக முடியாம இருக்கும். என்ன
அதுல இருந்து இன்பாச்சு கொடுக்குற சர்ப்ரைஸ். ஆனா அதை விட்டதுக்கு காரணம் எனக்கு அதுல இப்ப ஒரு கு- குறிப்பிட்ட காலமா அதுல வந்த சில சில விமர்சனங்கள், அங்க போய் அப்படி ஓடிட்டான் அப்படி அந்த ஒரு அந்த இது வந்த உடனே எல்லாரும் இப்படித்தானான்ற ஒரு இது வந்தா நான் அந்த இடத்துல இருந்து வந்துடுறேன்.
ம்.
உண்மையிலேயே நான் கூட உழைச்சிருக்கிறேன் இப்ப அதை விட்டதால தான் சொல்றேன், விடா- விளையாட்டு சொல்லியிருக்க மாட்டேன்.
ஆ, சரி இப்ப பாருங்க, நீங்க- நீங்க என்னென்ன சர்ப்ரைஸ் டெலிவரி செய்தீங்க?
ஆ.
அடுத்தது காணி விற்பனை செய்தீங்க. சரி, அடுத்து
இல்ல அந்த ரெண்டும் தான் முதல்ல அந்த சர்ப்ரைஸ் இது வந்து அது வெற்றிகரமா போய் கொண்டிருந்தா நான் தான் அதை ஒரு கட்டத்துல விட்டது.
நிப்பாட்டினேன். Right.
அடுத்தது இந்த நிலம் சார்ந்த இதுக்கு விற்பனை இதுக்கு போய் ஒரு கட்டத்தில் எனக்கு அதில் ஒரு பெரிய ஒரு ஊழலுக்குள்ள ஊழல் ஒன்று இருக்குது.
ஆ
அதில் அதில் ஒரு மனச்சாட்சிக்கு குத்தினதால் அதை விட்டுட்டேன்.
ஆ
உண்மையிலேயே அந்த முதலாவது வீடு இப்போ வெளிப்படையாக சொல்கிறதுன்னா ஒரு கொழும்புல ஒரு வீடு ஒன்று காணொளி போட்டு அதை தொடர்பு கொண்டு ரெண்டு பக்கமும் சம்மதிச்சிட்டேன்.
ம் ஆ ஆ
அதில் அது சரியாக இருந்தால் எத்தனையோ லட்சம், அது இப்போ நான் சொன்னதை விட ரெண்டு மடங்காக வந்திருக்கும்.
அதான் ஆ அதான் ம்
ஆனால் அடுத்ததாக போ அடுத்ததாக ச சந்தித்த ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை இருந்தது. ஆனால் அவர்கள் வந்து போய் சொல்லிட்டார்கள் இல்லையென்று.
ஆ ரைட்.
அப்போ அப்படியான ஊழல்கள் இருக்குது, அதால் விட்டுட்டேன்.
இப்போ இந்த ரைட் இப்போ கடை அதை கடதிறப்பு விழாக்கு வந்துட்டு இப்படியான விஷயங்களை கேட்க சொல்றதெல்லாம் உண்மை நிகழ்ச்சிக்கு பவனீசனின் பாவங்கள் என்ற மாதிரி வந்துடும், பவனீசனின் சோகங்கள் என்ற மாதிரி வந்துடும். அது வந்து பெரிய கதை. அது சொன்னா அவற்றை சேனல்ல போய் பார்த்தா தான் தெரியும், ஃபாலோ பண்றாங்களான்னு தெரியும். சரி, இன்றைக்கு Tamil Bros கடைக்கு வந்து எக்கச்சக்க நண்பர்கள் வந்து வருவினம். உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. இந்த இடத்துல இப்பதான் கடை வந்து திறப்பு விழா நடக்குது. நண்பர்கள் மட்டுமில்லை, சப்ஸ்கிரைபர் மற்ற ஊராக்கள் எல்லா ஆதரவுகளும் வந்து இருக்கும். என்ன அறியாத ஒரு ஃபீல்டில் ஃபர்ஸ்ட் டைம் காலடி எடுத்து பெரிய ஒரு இதில் பார்ப்போம் இன்றைக்கு என்னெல்லாம் நடக்குதுன்றதை வந்து காட்டுவோம்.
ம் அதான் அதான். ஓ ஓ சரி சரி.
என்ன நீங்க போய் வந்தது பெரிய சந்தோஷமாப்பா.
ஆ நான் வந்து திருகோணமலையில் நின்றேன்.
நீங்கள் வந்ததுதான். ஆ இதுக்காண்டி வந்து நீங்க என்ன?
இது அந்த அந்த காணொலியை எடுப்பார் அந்த வீடியோ மேன் பிறந்த நாள், அவர் முதலாம் தேதி பிறந்த நாளாம்.
ஆ ஆ
இப்போ
அவ அதுக்காண்டி ரைட் ஓகே. இப்போ
குடும்பத்தோட கொண்டாட போறாராம்.
ஐயா வந்து பால் காய்ச்சிட்டு இப்பதான் போறார். இப்பதான் கடை வந்து திறப்பு விழா நடந்தது.
இந்த பெயர் பலகையை பாருங்க அப்படி.
நல்ல பளிச்சண்டு இருக்கு. என்ன இதெல்லாம் நாங்க நேற்று காட்டி நாங்க நேற்று காட்டிட்டோமாப்பா.
என்ன கண்ணுக்கு குத்துது, கண்ணுக்கு குத்துது.
இது மங்களகரமா வாங்க வைக்கல நீங்க வாங்க.
மஞ்சள் மங்களகரமா மஞ்சள்ல ஆரம்பிக்கிறோம்.
மங்களகரமா சந்தனத்துல ஆரம்பிப்போம்.
சரியா?
எல்லாரும் நாங்கள் எல்லாரும் நண்பர்கள் தானே.
என்ன அரு உனக்கு இப்படி இழுக்கணுமே,
இல்ல அது வரவே அது வரவே இல்லை, வரவே இல்லை.
அப்படி மேலே இழுக்கணும். ஆ
கிழக்க வந்துட்டு போல.
சரி சரி, நல்லா இருக்கு. இஞ்சியை இழுத்து விட்டீங்கன்னா இடையே குங்குமம் போட்டு விட்டா சரி.
சந்தனம் குளி குளிர்மை,
இல்லை சட்டப்படி இருக்கு, சட்டப்படி இருக்கு, சட்டப்படி இருக்கு.
அது சந்தனம் குளிர்மை. உள்ளுக்குள்ள
சரி, உள்ளுக்கு கடைக்குள்ள பாருங்க எவ்வளோ ஆக்கலாண்டு.
கடைக்குள்ள இடம் இல்லை போல,
தொடக்கிற நாள்லயே முழு உடுப்பு முடிஞ்சிடும் போல இருக்கு.
முடிஞ்சிட்டு போல இருக்கு. ஆனா
அதால நாளைக்கு வருவோம் ஒன்றும் பார்க்குறேன்.
இப்போ இங்கால திறப்பு விழா நடந்து கொண்டிருக்கேன். இங்கால பின்னால கொஞ்சம் விஐபி மேலே ஒழிச்சு நிற்கணும். என்ன திறக்கிறாங்க ஒன்றுமே விடு.
இல்லை, இது வந்து அஞ்சு ஆயிரத்தி இருநூறுவா உங்களுக்கு. இது இது எப்படிங்க?
இது நீ இல்லை நீ நீங்களே விலையில் நிர்வாகிக்கிறீங்களே.
ஆயிரத்தி இருநூறுவா, ஆயிரத்தி அஞ்சூறுவா,
அதான் போய் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க என்ன? ஆ தயார்படுத்துறீங்க என்ன?
ஆயிரத்தி ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி அஞ்சூறு. இப்போ இப்போ இப்படி ஒரு இது செய்ய சொல்லுங்க. கதவை அடிச்சு போட்டு ஓடி என்ன உங்களுக்கு
ஒரு ஒரு திறப்பு விழாக்கு கூப்பிட்டா என்னண்டு வார? அது இங்க நீ இந்த பாடசாலையின் மாணவன் என்று சொல்லா சுத்தி சுத்தி வர காட்டுற.
புகைப்பந்தாட்டத்துக்கு கூட இப்படி வர மாட்டாங்க.
இந்த சோட்ஸோட வாரா பாரு. ஒரே ஒரே ஒரு ஃபங்க்ஷன், அது ஒரு புனிதமா.
ஆனா இப்ப இப்பதான் கிளம்பி நான் குளிப்பாட்டி கூடி
அதான் ஏனடா
எங்க என்ன ஞாயிற்றுக்கிழமை
இந்த இவங்க இஞ்சி வேறங்க, இவங்களே நீங்களே இப்படி கிழிஞ்ச சோட் சொல்லணும்னா அவங்களே என்னண்டு புனிதமா வருவாங்க.
இது கண்டிப்பாடுங்க,
ஒரு நாளைக்கு வேட்டியில காட்டுங்க.
இது கண்டிப்பாடுங்க.
நிப்பட மாட்டோம். இல்ல இவர் இவர் நிப்பாட்டுடா.
ஒரு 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 இது ஒன்று பார்க்கணும்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயோ, இது என்ன? இது
இல்ல நீங்க எதை சொல்ல வந்து நீங்க சொல்லுங்க.
இது உள்ள என்ன செய்யறது?
கதையை மாத்துறாரு.
இது கதை, இது இது கதை மாத்திரம் இதை சொல்ல வந்தவர்
உள்ளுக்கு வடிவான படியா வந்து நிக்கிறாரா?
சுவிசுக்குள்ள வந்த மயக்கிறது குளிர்.
சுவிசிக்கல குளி குளி வேற. அப்பா என்ன மாதிரி ஒரு
கதவை பூட்டிடுங்க அப்படியே.
வேர்த்த ஊத்துது.
அது இன்றைக்கு கணக்கு பேர் நிக்கிறாங்களான்னு
இன்றைக்கு நாங்க முதல் முயற்சியா அப்பாக்கு இந்த உடுப்புகளை போட்டு பார்ப்போம்.
அதான்.
இருக்கா ஏதாவது ஒரு உடுப்பு, இப்படி ஒரு உடுப்பு போட்டு பார்ப்போம்.
இனி நீங்களும் மாடல் மாடலா, இனி நீங்களும் மாடல் மாடலா தான் போடணுமா?
அது புளிக்கு
அந்த கதவை பூட்டிடுவோம்.
அப்படியே சாப்பிட்டு அங்கே ஆக்கள் நிக்கணும். இனி நீங்களும் மாடல் மாடலா தானே போடணும்.
ஓ போடுவோம் முதல்ல. இதுதான் நீங்களும் கூட
சரி, ஒரு ஒரு மாதிரி திறக்கணும் திறக்கணும் பண்ணிட்டு திறந்துட்டான், சிறப்பா திறந்துட்டான். சந்தோஷம். அப்பதான் வந்த இவர் தான் கட்சியில இருப்பேன் என்ன கூடுதலான நேரத்துக்கு. இங்கால அப்பா அடிக்கிறார், அங்கால தாத்தா நிக்கிறார்.
தாத்தா பிடிக்கும்.
அதான் அதான் அதான்.
தாத்தா கதைப்பேன் எனக்கு திரும்ப கலடு
தாத்தா அந்த மீச, தாத்தா அந்த மீசை தான் அழகு. இல்ல சரி, இந்த இடத்துல அம்மா இல்ல, அண்ணா இல்ல, தம்பி இல்ல, ஒரு கவலையா தான் இருக்கு. ஆனா அவையிலும் வந்து இப்ப வீடியோ கால்ல பார்த்தவ திறப்பு விழாக்கள் என்ன
சரி, அது வெக்கப்படுற நம்மளாம் என்ன?
வெக்கம் தான். நான் கதைக்க
இல்ல. சரி சொல்லாங்க. சரி சரி சந்தோஷம்.
எல்லாம் செய்தாலும் போட்டு நீங்கள் யாரும் அதை தனியா இருக்க கதைச்சோம்.
ஆ அதான் அதான் அதான். சரி சரி, இன்றைக்கு ஒரு பரபரப்பா தான் இருக்க போது. கடை ஃபுல்லாவே ஆகல. பால் குடிங்க.
பால் பால் குடிங்க.
ஆ பால் குடிங்க.
இந்தாங்க குடிங்க.
இல்ல
எது என்ன குடிச்சிட்டு படம் பிடிக்க இல்லையோ?
ஆ பெருசா.
ஃபுட் சிட்டிலாம் பார்த்துருக்கு, அது அவையில குடுக்கால கொண்டு வந்து பிடிக்கலாம்.
வணக்கம்.
சொல்லு.
ஓ, நாங்க இப்படி பிடிப்போம்.
எஸ்
ரெண்டு பேரும் என்ன சொல்ல வர?
அட குடிச்சு முடிச்சு திரும்ப திரும்ப ம் ம்
எஸ்
அண்ணா வாண்ண, உனக்கு அளவான உடுப்பு கிடக்கு வாண்ண.
சரி.
அண்டை போட்டு பார்த்துருப்பேன்.
ஓ ஆ
ஆனா
பிறகு ரோட்டில் வந்து நிக்கிறது.
ஆ இல்லை, இவரை வந்து ஏதாவது ஃபங்க்ஷனில் நான் காண கிடைக்காது. இதுக்கு வந்தது பெரிய விஷயம்.
நாங்கள் திருவண்ணாமலை அப்படி வந்துட்டோம்.
நான் உங்களுக்கு கமெண்ட்ஸ் போடுறேன், நான் பாக்குறேன். நீரா
ஓ பாருங்க.
என்ன பேர்ல பாக்குற நீங்க? என்ன கமெண்ட் பண்றா? சும்மா சொல்ல வேண்டியது என்ன?
கனடால இருந்து வந்திருக்கிறோம்.
ஆ சரி சரி.
இது ஓப்பனிங் இன்றைக்கு கணக்கு பேர் வந்து வந்திருக்கணும்.
ஆ சரி.
நீங்க?
வெளிநாடுகள்லேருந்துலாம், வெளில கனடாவிலேருந்து வந்து. ஆ அண்ணா கதைடா, கனடாவிலேருந்து கஸ்டமர்ஸ் வந்திருக்கணும். போய் காட்டணும் உடுப்பில். எத்தனை கொண்டு எழும்பி வந்துட்டு தட்டை பிடிச்சோன்னு நிற்கிற.
நான் நித்திரையோ சோடா உடைச்சு கொண்டு நிக்க வந்து
ஆ நேற்று இரவு இரவு நாங்கள் நின்று நாங்கள் கற்கண்டு பொட்டு கடலை.
எங்க வீட்டியோ
இருக்கும்.
பால் கொஞ்சம் இஞ்சி இங்கே கப் இந்த அளவு, பால் இந்த அளவு இவன் அடிச்சுட்டான் நெஞ்சால. மிச்சம் சோடா வச்சு கலந்துட்டான்.
அது என்ன பிரச்சனை சொல்லுங்க பாப்போம். பால் கொஞ்சம் பில்ல ஓடின காரணத்தினால இப்படி செய்கிறோம். உங்களுக்கு அளவான டிஷர்ட் எல்லாம் இருக்குண்ணா, வான்னு எடுத்துதான்.
நான் இந்த இந்த மாதிரி இந்த இப்படி பிளேனாக தான் போடுறேன். நீங்க
இப்படி டீசெண்டா என்ன மாதிரி? அப்ப வாங்க, உங்களுக்கு இருக்கு சாமான்.
இல்ல அது இருக்கட்டும், அது பிறகு ஆக்கள் இல்லாத நேரம் வந்து பார்ப்பேன்.
அப்படி என்னங்க சரி இப்ப காசுல வரணும்.
இந்த இவன் எடுக்க வந்துருக்கிறான் பாருங்க, இந்த அழகான வடிவான பொருட்கள் இவனுக்கு சொல்லேன், எடுக்க வந்திருக்கணும்னு காட்டுறேன்.
மணி உடுப்பு கிடக்கு.
இது உங்களுக்கு சரி. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
ஆ சரி போறேன்.
மணி யாருக்கு?
எடுக்க வந்தாங்களே காட்டுறாங்கல்ல, நாங்க எடுக்க அவனிக்கிறாங்களே எங்களை காட்டுறோம்.
இதை போட்டாண்டா உனக்கு பார்த்தாண்டா சட்டப்படி இருக்கு.
ஏய்
இதையும் போட்டு ஒரு நல்ல ஒரு சோட்ஸ்
இது
இல்ல உனக்கு
மடிச்சாண்டா மானிப்பா மருதடி தேரு போனாண்டா இங்கதான் தேர்.
இல்ல உன உனக்கு ஒரு ஷர்ட் வித்தா ஏதாவது காசு தரேன்னு சொன்னாங்களா?
அப்படித்தான் இருக்கு போல இருக்கு. ஆள் பிசினஸ் மணியால தான் போட்டு இருக்க.
இல்ல இல்ல இங்க வா இங்க வா. நீங்கள் நீங்கள் நீங்க
நாங்க வந்து எல்லா நேரம் நிக்கிறோம் இல்ல,
விலை செய்ய விலை சொல்ல கூப்பிடுறாங்க.
அத பாரு, நீங்க நீங்க கடையில
இல்ல இதுல விசேட நாட்கள்ல மாட்டேன்.
சேட நாட்கள்ல மட்டும்.
நிக்கிறீங்கல்ல, உங்களுக்கு ஒரு ஷர்ட் வித்தா எவ்வளவு டார்கெட் அப்படின்றது இருக்கா?
இல்ல எங்களுக்கு அப்படி
சொல்றா சொல்லிட்டு போடா.
அது எங்க அது எங்களுக்கு முதலாளிக்கு உள்ள டீல்.
தொழில்
நீங்க வேற இல்லாத டீல்.
பிசினஸ் ரகசியங்கள் சொல்றாங்கல்ல, பாத்தீங்க தெரிஞ்சா நாங்களும் சேல்ஸ் பண்ணி கொடுப்போம்.
அண்ணா வாண்ணா சோட்ஸ் எடுப்போம் உனக்கு. மணியா இரவுல போட்டுன்னு வரத்தானே இல்ல காத்து
அதுக்கு சேரத்தை கட்டினா இன்னும் காத்தோட்டமா இருக்கு.
பெரிய ஃபேன் அப்படி சொல்லக்கூடாது, எல்லாம் சகோதரி சும்மா விளையாடி கொண்டிருக்கிற ரேட்டா வதைக்கிறாரு நீ. எது இண்ட இன்றைக்கு கடவுளை தேடுற நாள்.
சரி வடையா இருக்கா வடையா இருக்கா
வேற எங்க நிக்கிறது? வாரண்டு வேற மணி
வாரவங்க பொருள் எடுக்காம போடுவாங்க.
என்ன கூட ராசாத்தி எப்படி இருக்கு?
தமிழோ என்னோட
ராசாத்தி கொஞ்சம் கவலைக்கிடமா தான் இருக்கு.
ராசாத்திய வச்சு நக்கல் அடிச்சு நம்ம ஒரு ஆக்கள் யூடியூப்ல
ஆ எல்லாம் நகல் அடிக்கிறேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் கண்டுக்க வேணாம்.
சரி அக்காட கொடுப்போம். அக்கா வந்து கனடாவில இருந்து வந்துருக்கிறா சிறப்பு விழாக்காண்டி. இப்படி நண்பர் எங்கட Tamil Bros வந்து இந்த கடை திறந்துருக்கிறார். நீங்க பார்த்தாலே எப்படி இருக்குது என்ன?
அப்படி இருக்கு, நல்லா இருக்குது. இன்டீரியல் டெக்கரேஷன் கனடாலே இல்லாத மாதிரி கொழம்புலேயும் நான் நிக்கல இப்படி இருக்குமாண்டு.
ம் சும்மா ஸ்பெண்ட் பண்ணிருக்கேன்.
டூ மச் இந்த டூ மச்சா ஸ்பெண்ட் பண்ணி இருக்கிறார். அந்த அளவுக்கு அவருக்கு ஏர்னிங் வந்ததுன்னா சந்தோஷம்.
சந்தோஷம். ம்
பட் நல்ல இன்டீரியல் டெக்கரேஷன் எல்லாம் சூப்பர் சூப்பரோ சூப்பர்.
சூப்பரா இருக்கு. ம்
அந்த கவுண்டர்ல வச்சிருந்த வாட்சுகளோ இதோ நல்லா செய்திருக்கு. யார் இவருக்கு இன்டீரியல் டெக்கரேஷன் பண்ணது?
எல்லாம் அவன் தான் தேடி இவர் சொல்லுவார். ஆனா அவன் ஒரு ஒரு விஷயமா தேடி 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 இப்படி எடுத்து எடுத்து செய்தவன். எல்லா டைம் விசாரிச்சு விசாரிச்சு செய்தவன்.
ஆனா he spend too much நினைக்கிறேன் நான்.
ஆஹ் இல்ல இது வந்து ஒரு காசு தான்.
அந்த அளவுக்கு ஏர்னிங்ஸ் வரணும் ஏன்னா அந்த அளவுக்கு சரியா கொட்டி இருக்கிறார்.
அதான் அதான்.
இப்ப ஒரு டவுன் ஏரியான்னா கொட்டு கொட்டினதுக்கு வேர்த்தா இருக்கும்.
இப்ப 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 பொருளை தேடி தான் போவீங்க, தரத்தை தேடி.
இல்ல நீ நீங்க நீங்க பாத்தீங்களா? அதான் நீங்க இப்ப கனடாவில இருந்து இங்க உடுப்பு கொண்டு வாரீங்கல்ல, அது மாதிரி.
ஐயோ வந்ததுக்கு எடுக்கத்தானே வேணும்.
அதான்
அது எந்த மனுஷனுக்கு தான் நான் செலக்ட் பண்ணான் because I like that colour.
Right right right. அப்ப அது மாதிரி இங்க கணக்கு பேர் தேடி வருவீங்க தானே, வித்தியாசமான இருந்தா. அப்ப இந்த மாதிரி கலெக்ஷன்கள் இங்க யாழ்ப்பாணத்துல சரி இங்கே பெரிய இடங்களை கிடைக்காதானே, அப்ப தேடி வருவினோம். இப்ப நீங்க சொல்ற மாதிரி அப்ப எங்க நின்றாலும் அந்த ஒரு இது ஒன்று கிடைக்கும். அப்ப அதுக்காண்டி ஃபர்ஸ்ட் டைமா இப்படி செய்திருக்கிறார்.
அது என்ன ராசாத்தி என்ன வீடு ஹவுசிங்கா வச்சிட்டீங்களோ அல்லது
இப்ப வீடு இங்க
இவர் இவர் ஒரு நாலு வருஷமா உதய கதையை நான் சொல்லி கொண்டு வந்தவர், இப்பதான் செய்திருக்கு.
இப்பதான் செய்திருக்கிறார். அதான் இப்பதான் வெளியில வந்திருக்கு.
அது என்ன கரவன் மாதிரி அப்படியே?
ஆஹ் அது இப்ப என்ன சொன்னாங்க, யாழ்ப்பாணத்துல காணி எல்லாம் விலை கூடிட்டு இனி இனி அது செய்துட்டு அதுக்குள்ளேயே நாங்க இருக்க போறோம், குடும்பம் நடத்த போறோம், அப்படியே போக போறோம், போற இடங்களுக்கு போக போறோம்.
அப்ப இப்ப கேரவன் மாதிரி.
ஏன் காணி வண்டி வீடு கட்டையிலுமா காணி
அன்னைக்கு சங்கர் ஏறிட்டு ஏறிட்டு ஐயோ நிப்பாட்டு.
அதெல்லாம் அத அத
நானும் இவரும் பார்த்து பார்த்து சிரிக்கிறது என்ன, அத பின்னால சங்கர் புடிச்சு கொண்டு இருக்குது.
அதான் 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 இதெல்லாம் ஃபுல்லா முடிய முடிய இது இது மாதிரி எங்களை வேணும் கொஞ்சம் இதா வருமா, அது முடிய விட்டு நீங்க பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அது நடந்து கொண்டு இருக்கு, வேலைகள் நடந்து கொண்டு இருக்கு. அது
அவ இன்னும் முடிக்கல ராசாத்திய கம்ப்ளீட்டா.
இல்ல அதுக்கு அதுக்கும் கொஞ்ச நாள் ஆகும்.
ராசாத்தி முடிக்கிற கடையில வேற முடிஞ்சிடுவார் போல இருக்கு.
ஒன்று ஒன்று இருக்கு சுண்டங்கா காப்பணும் சும்மா புளி முக்காப்பணம்.
அது அதையும் சொல்லிதான் சில பேர் அதையும் செய்யணும் சொல்லிதான் பார்ப்போம், செய்யறோம் நாங்க எங்களை ஆசைக்காண்டி செய்யறோம், பார்ப்போம் சரியா வரும் நினைப்போம் என்ன.
அப்ப நாங்களும் ராசாத்தியில போகல.
ஆ நீங்களும் போகலாம். நீங்க எவ்வளவு காலத்துக்கு நிப்பீங்க?
இவர் உங்களுடைய பார்த்துட்டு நான் போய் அலிஸ்டனை பிடிக்க போறேன், நீர் அங்க அதுல ரோட்டுல அங்கே கேம்பிங் போட்டீரே.
ஆ ஆட
அதை பார்த்துட்டு நான் சொன்னேன், உங்க கொஞ்சம் வந்தாலே வேர்க்கும், அப்புறம் என்னோட வெயிலுக்கு போக போறீங்க?
அதான் நாங்க ஃபுல்லா ஃபுல்லா செய்துட்டு
ஏசி ரெண்டு பேர் இருக்குது.
இல்ல இவர் ஒரு கட்டை டிஷர்ட் தான் போட்டவர். நான் சொன்னேன், நானே சுடிதார் போடாத, நான் இன்றைக்கு போடுறேன் ஒரு ஓப்பனிங் செரிமனிக்கு சண்டை பிடிச்சு ஆளை மாத்தி
அதான் அதான் அந்த அங்க அங்க அவங்கள பாருங்க, நிக்கிறவங்க சோட்ஸோட நிக்கிறாங்க, கிழிஞ்ச சோட்டோட. நீங்களும் இதா வந்துக்கிறீங்க.
நான் தான் அப்படி போட வச்சது.
ஆ ஆ right right
இதுக்கு பெரிய சண்டை இவ்வளவு நேரம். ஏன்னா அவர் கட்டக்கை டிஷர்ட்டோட வரும். நான் சொன்னேன், நானே பஞ்சாபி போடாத ஆள், இன்றைக்கு போட்டுட்டு வரேன், நீர் போட்டுட்டு வரேன் ஃபுல்லா எனக்கு வேர்க்குதான்.
right right okay ah right right right.
அவர் கொண்டு வந்தோடனே வேத்த கூத்து.
நீங்க எப்படியும் ரெண்டு மாசம் நின்னீங்கன்னா உங்களை ராசாத்தில கூட்டி கூட்டிட்டு போ.
அப்படியா?
ஓ
ஆஹ் அவர் ஜண்டக்கோ நான் புதன்கிழமை போக போறேன்னு நிக்கிறேன்.
புதன்கிழமை போக போறேன்டா, அப்ப கஷ்டம்.
இங்க என்ன வெக்கைக்கு முந்தி யாழ்ப்பாணம் டவுன்ல இருந்து அந்த மெரிசிவில் பஸ் ஹோல் மட்டும் போய் இறங்கி போய் வந்ததுதான் எங்களுக்கு தெரியும்.
அதான் ரைட் ரைட்.
அந்த டவுனுக்கான இருந்து வளர்ந்தது, ஜப்னா எல்லாம் படிச்சதெல்லாம்.
ஆ ஓகே
அப்ப வந்து இந்த பக்கம் எல்லாம் தெரியாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த இடத்துக்கு வாரேன்.
ஓகே ஓகே இப்படி
Tamil Bros வந்து எனக்கு மகன் மாதிரி.
அதான் அதான்.
என்னடா இந்த அண்ணன் மகனுக்கு மகளுக்கும் அவனுக்கும் ஒரு வயசு.
ம் ரைட், சந்தோஷம் வந்ததுக்கு சந்தோஷம். ராசாதியை வேணும்னா பார்க்கணும்னா நீங்க எனி டைம் பெறலாம்.
ஓகே, பிரச்சனை
ராசாதியை பார்த்து என்ன நிலைமையில இருக்குன்னு பார்க்கலாம்.
அது சரி, நீர் அந்த ரோட்டுல மடிச்சு போடுற பெஞ்ச் எங்க வண்ணீர்?
அது சும்மா ரோட்ல வேணா ஆனால் இப்போ கிடைக்காது, இருந்துட்டு எப்பயாதான் அது கிடைக்கும்.
நாங்க அங்க இருந்தப்பா பேக்கிங்ல போடுறோம்னா காசு.
அதான் அதான் அதான்
அப்ப நான் இவருக்கு சொன்னான், அதான் அங்க போனாலும் வேணாம். நான் சொன்னேன், இல்ல உங்களுக்கு கண்ட இடத்துல வேணாம்.
அதான் அதான் கண்ட இடத்துல போயிட்டு அதுதான் இந்தியாலாம் கூடுதலா இருக்கு, இங்க பெருசா இல்லை.
இல்ல அங்க கனடால இருக்காத பாக்ஸ்ல போட்டு அனுப்புங்க, சரியான காசு அதான் இருக்கிறது.
ஆ அதான் அதான் அதான். ம்
இந்த இந்த ஷர்ட் வடிவா இருக்கு, இந்த ஸ்ட்ரைப்ஸ் ரங்கன்.
ரைட் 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 ரைட்.
நாங்க அதை எடுத்தாங்காட்டி இதை எடுத்துருக்கலாம். என்ன ஆனா இந்த மனுஷன் நேத்தா போடாதப்பா, அதான் கொண்ட சில்க் எல்லாம் போடுது இல்ல.
எல்லாத்தையும் வேணுங்க, எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போங்க.
அண்ணா எங்களுக்கு வாங்கி தருவீங்களோன்னு பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ மேல மேல ஒரு ரூம் இருக்கு, அங்க போயிருங்களேன் எல்லாரும்.
ஆனா உங்களை தான் நாங்க உடுவு பாக்குறோம். அங்கேயும் எடுக்கலாம்.
ஓ மேல இருக்கு,
அப்போ
மேல வெயிட்டிங் ரூம் இருக்கு.
மேல
ஆபீஸ் ரூம். அண்ணா வந்து மொங்கு வேற வச்சு பார்த்தா வண்டி நிக்குது.
அதான் மேல மேல இதால ஸ்டெப்ஸ் திறந்திருந்தா அதால போயிருங்க.
இவருக்கு என்ன பேரப்பா? இவர் நடு நடை நடவா இவர் என்ன அடைவாசியில
இவர் ஆ இவர் என்ன ஏன் அரவாசியில வார தெரியுமா?
இவன் தான் அந்த பொம்மையை தூக்கி கொண்டு வந்து
இடையில கேர்ள் ஃப்ரெண்டை சந்திக்கிறேன்.
இவன் துவக்கு வச்சுக்கிறேன்.
அரைவாசி அரைவாசியில குழப்பிட்டு போச்சப்பா இந்த
ஆ இவன் துவக்கு வச்சுக்கிறேன்.
கேர்ள் ஃப்ரெண்டை மீட் பண்ண கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லாம இருக்க மாட்டார்.
நான் சொல்றேன், நாங்க குழப்பாயினா கேட்க மாட்டேன்.
அப்படி இடையிடையில மீட் பண்ண அதான் அதான் இடை
அரைவாசி அரைவாசியில ஓடிடும். ஆ.
அண்ணா துவக்கு வச்சுக்கிறேன்.
சரி போ, இன்றைய கேட்க மாட்டாங்க. இப்ப கடைக்குள்ள க்ரௌட் ஒன்று வந்துட்டு அதனால நாங்கள் ஆக்களுக்கு இடம் கொடுத்துட்டு நாங்கள் வந்து அமைதியான ஒரு இடத்துக்கு போக போறோம். இதால போறது ஆ இதால போகலாம். இது ஆட்ட வீட்டுக்கு போகுது மணி வீடப்பா. இந்த வீடு வாடகைக்கு இருந்தா எனக்கு நல்லா கேட்டு பார்ப்போம்.
இங்காலேயும் ஒரு கடை இருக்கா?
இங்கால கடையில் அது கடைக்கு மேலே, அதுவும் அவங்களுக்கு தான். இந்த ரகசிய இடம் ஒருத்தருக்கும் தெரியாது.
நீங்க வீடியோல காட்டி கொடுக்குறீங்க.
இங்க போடுங்க.
ஆனா அது இந்த திற திறப்பங்கன்னு தான் தெரியாதா?
எங்க இது இது
ஆ காடு மேடு கல் மலை எல்லா இடம் சிசிடிவி கேமரா பூட்டி இருக்கு. மேல திறந்துருக்கோவே.
இல்ல பூட்டி கிடக்கு.
என்னடா
வணக்கம் மக்களே, வந்து நாங்க கதவு போட்டு இருக்கு, திரும்ப போகிறோம்.
மகளே,
உடையங்க வந்துட்டு திரும்பி போக கூடாது.
உடைச்சு விடு உடைச்சு விடு.
திரும்பி போனாவும்
நூறாவது மாடிக்கு வந்துட்டோம்.
ஐயோ
விட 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 ஏய் நீங்களே உடைச்சா
வீடியோ எடுத்துக்கொண்டு இல்ல செய்தியே.
முதல் நாளே இல்ல, நாங்க இப்படிதான் தள்ளி நாங்க உடைஞ்சிட்டேன்னு சொல்லணும். இல்ல
அவர் ரோஸ் கோல் வேணும். அதை நான் உடைக்காதீங்க. வாங்க கேளு.
சங்கானை வளர்ச்சி அடைந்த இடமா வந்துட்டான் மகளா சொல்றார். இந்த இதெல்லாமே வந்து கடைக்கு வந்த ஆகலாம். நாங்க உள்ளுக்குள்ள சனம் இருக்கிறபடியா மேல நிப்ப கொண்டு போனாங்க. மேலான் திறப்பு வந்து இவங்கள் அவசரத்துல இவங்களையும் கேட்கல.
மகராஜ் ஒளிச்சு வச்சுட்டான் பொக்கெட் எடுறான் இல்ல.
என்னது போனீங்க நீங்க மேல?
திறப்பங்கடா, இந்த இதுக்குள்ள திறப்பு வச்சுக்கிறார். என்னடா
கோயிலு
இவர் ஒரு ஆள் லேட் ஆவார். ஏன் லேட் ஐயா? ஏன் லேட் ஐயா?
நீங்க கூட்டிக்கொண்டு வர வாரன்னு விட்டு விட்டுட்டு வந்துட்டீங்க.
இல்ல ஆள் லேட்டா.
இவர் வெளில வேற ஒண்ணு சொன்னார், அடிப்பறேன்னு சொன்னார்.
அண்ணா அண்ணா ஒரு ஷர்ட் வாங்கி தான்.
என்னது என்னோட நீ வாங்கி தான்
ஒரு ஷர்ட் ஒன்று உங்களை உங்களை கேட்ட அண்ணன் கேட்ட
இங்க வேற வேண்டி தந்தேன்
இதை மேல மேல இதை கழட்டி போட்டு போனா போட்டு பண்ணி தரேன்.
இது இது நைஸா தமிழ் சங்க திரும்பி எடுத்தது.
பில்லு பில்லு கிடையாது தானே அதுக்கு.
அதான் ஆயிரம் ரூபாய் இப்போ
அப்புறம் நம்ப மாட்டாங்க.
திற அதான் திற
அலஸ்டினா நான் வேண்டி தந்தேன். அலஸ்டினா நான் வேண்டி தந்தது. ஆண்டாள் குளிக்காம வந்தது.
சந்தனம் மிஞ்சினா பூசுற மாதிரி நல்ல வாசமப்பா.
அதை வெளிப்படையா நல்ல வாசனை அடிக்குது, வாய்க்கு
என்ன
நல்ல கடையா நல்ல வாசமா தானே இருக்குமாடா.
அடிக்குது.
ஒரு இப்படி சொல்ல கூட உள்ளு போய் நிறைய தருவார், அதுல போய் சொல்லுவாங்க.
தந்துட்டு போனா தருவா.
இருபது வீதம் நாற்பது வீதமாக போகுது.
உள்ளு
அதுக்கு திரும்பி பில் போட்டாலும்
உள்ளு கிரௌட் இருக்கிறபடியா தான் நாங்க ஒளிச்சு நிக்கிறோம்.
ஆள் எழுப்பிட்டு வேற
ம்
சங்கர் அலுவலாம் முடிச்சுதான் வருவானா?
சங்கர் அவன் குடும்பஸ்தன், நீ அவனை டிஸ்டர்ப் பண்ணினா நீங்கள் விடிய விடிய
அவன் இப்ப எழுப்பி அவன்
ஆ நீங்க பத்து மணிக்கு நிக்கிறேன் அவன் நிப்பானே.
விடிய எழும்பி வெளியே அதான் விடிய எழும்பின உடனே நீ இந்த சோற்றோட மாதிரி அவன் குடும்பஸ்தன் அப்படியா?
வேட்டியோட வருவான்.
வீட்டு வேலைகள் செய்து நீ அம்மாவுக்கு வேலை செய்து கொடுத்து வைஃபு பணிவிடைகள் செய்து வேற லேட்டா தானே.
பணிவிடைகள் செய்து
உள்ளுக்குள்ள போக இல்லாத அளவுக்கு க்ரௌடா இருக்கு.
முக்கியமான ஆள் இங்க அறக்க பறக்க ஓடி வாரார். ஆள் ஆள்ட டேய் என்னடா டே டேய் இங்க
டேய் முகங்களை போட்டு வந்திருக்கடா. அவன் சொன்னா விடிய குளிச்சு மொழி போட்டு வான்னு. இங்க பார், விடிய முகங்களி இருக்கலாம் இல்ல. ஓடி வா, கழுவி விடு.
இங்க இங்க
உதவி செய்வீங்களா?
ஏன் நானையா அந்த அதுக்குள்ளாடி விழுந்து போய் வயலுக்கு தான் ஒண்ணு எடுக்கணும்னு நினைச்சேன்.
அதான்
வந்த வரத்துக்கு
இல்ல இல்ல, ஆனா ஹெல்மெட் போட்டு வீங்கிட்டேன் நான்.
இரவு
நாங்கள் போடுறோம் இல்லையா? நாங்க அந்த சட்டியை அவுட் அடிக்கிறோம் ரோட்டு வழியா.
ஓ, மண்சட்டியில வர்றீங்க.
நீங்க மட்டும்தான் இது போடுறீங்க, நாங்க அந்த சட்டியை அவுக்குறோம் வேற.
இந்த நடந்தது என்ன?
டேய் ஆனா இது புதுசுடா. அஞ்சு எல்லாரும் யூடியூப்லயும் பெருமன்றதுக்காக, எல்லா பெருமன்றதுக்காக.
ஓ அடே அடே, இதை காட்டுறதுக்கு சொன்னோம்டா. இது
காட்டு வடிவ காட்டு, வடிவ காட்டு.
கருத்த கண்ணாடி போடுறாடே,
உசாந்தனா உசாந்தனா ஒண்ணு இல்லை, இந்த வீடியோல இருக்கிற உடனே இந்த ஹெல்மெட் வாங்கினு கேளுங்க.
அது கருத்த கண்ணாடி போட்டு.
இல்ல இல்ல சரியா, மகள்ராஜ் பின்னா வந்து சாப்பிட்டு கொண்டு வர்றானா, தான் ஃபுல்லா முடிக்கணும் சாப்பிட முடியல, இதை துறந்து ஓடி சாப்பிடலான்னு வாங்கினவன்.
அப்ப
ஹெல்மெட் ஹெல்மெட் சாப்பிடலாம். இல்ல வேற பக்கம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சாப்பிடலாம்.
ஆ இல்ல,
இங்க இவனை போய் என்ன செய்யணும்? இரவு ரெண்டு மணிக்கு படுத்திருப்பான். இப்ப எழும்பின உடனே போனை பார்த்துருப்பான்.
ஒண்ணு
ஐயோ இத்தனை மணி ஆயிட்டு ஓடி வாரா.
கல்யாணம் கட்டி கொஞ்ச நாள் தானடா. அப்ப அப்படித்தான்
ஏ கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் எத்தனை நாள் சொல்லிங்க, ஒரு வருஷம் ஆகும்.
இப்ப நான் தான்
எத்தனை மணி கிளம்புறான்னு பாருங்க.
இங்க
அவன் பிள்ளை ஏழு மணிக்கு அடிச்சுட்டான்.
இல்ல படுக்கிறது
அது மனவளச்சல் மனவளச்சல்
மன உளைச்சல் இல்ல, வேற உளைச்சல்.
இல்ல இவர் வந்து எத்தனை கல்யாணம் கட்டி ஒரு வருஷம் ஆக போது நீங்க என்ன நடுவில் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள்.
அப்படித்தான்டா. ஆரம்பத்துல உடனே அப்படிதான் பைய பைய தான் போக மாட்டாப்பா. எடுத்தோடனே வாகனம் படிக்குமா?
அப்ப உங்களுக்கு கல்யாணம் நடந்து இவரே கல்யாணம் நடந்துட்டு ஒரு நாலஞ்சு வருஷம் ஆகுதப்ப நாங்களும் வேணி கொஞ்ச நாள் கொஞ்ச நாள்.
அப்படி சொல்லக்கூடாது.
இது நாங்க இடையில இடையில ஞாபகப்படுத்தணும். இவர்
நீ கட்டிட்டு வேற. டேய் டேய், இதால வேணா, டேய் இதால வேணா சில்லாலைடா. டேய் டேய் இதால வேணா சில்லாலைடா, சில்லாலே போலாம்டா.
இது அது இல்ல, அது சரி.
இதால வேணா இதுக்குள்ளாலே போகலாம்.
இது பக்கத்துல இருக்கிற நண்பரே இவரே கல்யாணம் வர வாரது
சில்லாலைக்கா இரவு தான் நீங்க சில்லாலைக்கு தானே போகலாம்.
அதால போலாம்.
சங்கர்
ஜில்லாலே போலாம்.
அந்த எட்டி பார்த்தா தெரியும் சின்னால.
சில்லாலையா? அந்த இது கதிரமாதாவும் இல்லை தெரியுமா?
ஓ எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும். ஓ அது அது நல்ல சிறப்பு மிக்க
என்ன அங்க என்ன
நல்ல நல்ல சிறப்புக்குரிய தேவாலயம்.
பல பழமையான தேவாலயம் உண்டு.
ஏ தெரிஞ்சா கட்டிக்கணும் வாங்க யாராவது.
ஓ இருக்கிறோம், சொந்தக்காரர் இருக்கணும், எல்லாரும் இருக்கணும்.
சொந்தக்காரராக போயிடும். சொந்தக்காரர் வர போய் நாங்க.
அன்னைக்கு தெரியுமா கல்யாணம் ஆச்சு என்ன கதை?
எனக்கு இல்லடா, எனக்கு இல்ல.
அதான் அந்த பிள்ளை இது இதான்
தம்பி தம்பி ஒரு ஆளுக்கு ஒரு தங்கச்சி பிடிச்சு கொடுக்க போறோம்.
அதான் அந்த பிள்ளைக்கு தெரியுமோ?
அது பிள்ளைக்கு தெரியுமோ?
முதலாளி சரியான கிரௌடா இருக்கு போல இருக்கு. அதுல நின்ற நின்ற இடத்துல இருந்து வெளியில வரையலாம் இருக்கேன். என்ன எதிர்பார்க்கலன்னா என்ன அப்படி சொல்லலாம்? நீங்க எதிர்பார்த்துருக்கணும். எல்லா உறவுகளும் உங்களை தேடி கட்டாயம் வரவிடும். முதல் நாளே எப்படி என்ன நான் நினைக்கிறேன், நாளைக்கு நாளாண்டே ஃபுல்லா முடிஞ்சிருவேன். ஆ நாளைக்கு நாளாண்டே எல்லா ஸ்டொக்கும் முடிஞ்சிடும். அடுத்த ஸ்டாக் போட வேண்டியிருக்கா போதும். இதை பார்த்து இதை பார்த்து போறீங்க.
ஓ எல்லாம் நன்றி.
இவர் இவர் போறார், குடும்ப வேலைகள் அழைக்கிறபடியா போறார். பாய், வேலைக்கு குடும்பஸ்தனா மாறுங்க. என்ன வேலையை குடும்பஸ்தனா மாறுங்க.
ஆ அண்ணனுக்கு பிறகு தான் தம்பி.
இதைத்தானே நான் அதான் முதலே சொல்லிட்டேன் நானு. நான் இது நோட் பண்ணுங்க. ம் சரி, வா பாய் பாய் பாய்.
அண்ணனுக்கு பிறகு தான் தம்பி.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே என்னமே இப்போ தான் கொஞ்சம் க்ரௌடில் குறைஞ்சிட்டு இப்போ எங்களோட நண்பர்கள்லாம் நிற்கிறோம். எவ்வளோ கலெக்ஷன் வந்துட்டு?
இப்பதான் ஏசி வருதுடா. ஆ
ஆக்கள் கூட வந்தோடியா கொஞ்சம் ஏசி குறைவா இருக்கு.
ம்
ஆனால் நாங்கள் ஏசி குறைக்கல.
ஆளுக்கு பக்கம் டிஷர்ட் எடுத்து கொடு.
போட்ட மாட்டேன் விளையாட்டு போட்டி போய் அவங்க சப்பாத்தி வருது இல்ல.
ஏ இப்ப பார், இப்ப இப்ப ஒரு விஷயம், நான் வந்து இவங்களை இவங்களை நீ எங்க கூப்பிட்டாலும் வர மாட்டாங்கல்ல.
அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்தா எடுத்துக்கிறீங்க.
இன்றைக்கு டேய் நீ இந்த வாரியா அப்படியே போனை கொடுத்துட்டு வா
அண்ணா இதோ வர்றேன். வாரேன் வாரேன். பேக் எப்படி பேக் எப்படி பேக் எப்படி?
வா வா.
என்ன சொன்னீங்க?
மல்ராஜ் இல்ல இல்ல மேல பாக்ஸ் பாக்ஸ் அடிச்சிருக்கு.
எங்க எங்க அவன்?
கதவுடா டேய், கதவுடா டேய், வாடா வாடா வாடா.
ஏன் அவன் உங்க உடுப்பு வந்து டேய் டேய் டேய்
ஒத்து டேய் நீ இப்படி தெரியுடா, சத்தியமா உன்னை ஃபொரன்
வடிவா வடிவா அப்படி நம்ம அப்படி கேட்டா அப்படி அப்படிதான் விடக்கூடாது. ஆ அப்படி
உன்னை ஃபொரின் ஃபொரின் ரிட்டர்ன்ட்டு சொல்லலாம். அப்படி தெரியும். அப்போத வந்து பவி கடை திறந்து படத்தட்டு வச்ச அப்புறம் இதுக்கெல்லாம் வந்தவன் தான் இதை விட்டு வெளியில வர இல்லாம இருக்கு. அவ்வளோ அதுக்கு நண்பர்களும் அங்கட வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபரும் எல்லா உறவுகளோட ஆதரவும் கிடைச்சிருக்கு. எல்லாருமே வந்து வந்து வாழ்த்திட்டு போறோம். உண்மையிலேயே சந்தோஷம்.
சந்தோஷம் நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு? பயப்படாத, ஒன்றுக்கும் பயப்படாத, எல்லாம் பெல்லா. இன்றைக்கு தானே முதல் நாள், இனி போக போக தான் நடக்கும்.
ம் இல்ல போக போக பழகிட்டு கொஞ்சம் கொஞ்சம் டக்கு டக்குன்னு.
ம் ம் இன்றை இன்றைக்கு முதல் நாள் என்னபடியா அந்த இதாக இருக்கு கொஞ்சம்.
இஞ்சால டிஸ்பிளேல இதெல்லாம் வச்சு வச்சிருந்தாங்க. என்ன இதுல எங்கட மேப்பை பார்த்து ரிவ்யூ பண்ற எல்லாம் விட பொழுது எல்லாம்
ஆ அதுல பில்லை போட்ட அப்புறம் ரிவ்யூ போட முடியாது, அதெல்லாம் போக போக வரும்.
இல்ல இல்ல இதுலயே வச்சிருக்க டிரைவர்னா பிழைச்சி போட்டு எல்லாரும் ரிவ்யூ போட்டுட்டு போங்க.
அது நீ நீ இன்றைக்கு தானே எது?
ரிவ்யூ போட சொல்லுங்க எல்லாரும்.
ஆ ரைட், கூகுள் ரிவ்யூ வந்து Tamil Bros and அடிச்சு, ஆ Tamil Bros clothing centre Chankanai என்று அடிச்சிங்கன்னா கூகுள் மேப்பில் வந்து வேண்டிய லொக்கேஷன் வரும்.
Tamil Bros clothing Chankanai.
அதில் போய் ஃபைவ் ஸ்டாரையும் போட்டு உங்களோட ரேட்டிங்கையும் இதையும் செய்யுங்க. செய்கிறபடியாக வந்து அது முன்னுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
க்ளோத்திங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட்டாக எஃப் நாண்டு வரைக்கும் வெண்ட வர்ற மாதிரி இருக்கும் மாடர்ன் க்ளோத்திங்கண்டு. அப்போ கணக்கு பேர் வந்து வந்து கொண்டிருக்கீங்கன்னா என்னமே என்னமே வந்து கொண்டிருக்கீங்கன்னா உங்க டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அண்ணா இது என்ன நம்பர்?
நம்பர் இல்லையோடா? எந்த பக்கத்துல சேட்டு கேட்டு சொல்லுது.
இந்த சேட்டு கூட அடையில இல்ல.
இது எங்க இது யார போட்டோ ஒன்று வந்த செட்டுறாப்பா?
வாங்கிட்டீங்களா?
ஆ வாங்கி வாங்கல
வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்க, சந்தோஷம்.
வாங்கிட்டேன்டா வாங்கிட்டேன். சரி, வாழ்த்துக்கள். வியாபாரம் மென்மேலும் சிறக்கட்டும்.
சந்தோஷம் சந்தோஷம்.
தொடர்ந்துமே யாழ்ப்பாணம் வாராக்கள் கட்டாயமே வந்து தொடர்பு கொள்ளுங்க. இங்கே வந்தாலும் எல்லா நண்பர்கள் Tamil Bros இதெல்லாம் நிற்பலாம். அப்புறம் திருப்ப அடுத்த ஸ்டோக் அடுத்து எடுக்க போக வேண்டி இருக்கும், இறக்கணும்.
இறக்க வேணுமா? போக தேவையில்லை, போகாம எடுக்குது எடுத்துட்டு
எல்லாம் வந்து செலக்டட் ஆகிடும். இங்க சங்கர் உடுப்பு எடுக்கிறான்.
சங்கரா
அதான் பாத்துறீங்க.
டேய் இதோடா இங்க டி டேய் இது வந்து ரோயல் லுக்கடா.
ஆ நான் டீசெண்டா எடுக்கணும். இப்ப தனியா போடக்கூடிய மாதிரி. அதான் அதான் இல்ல டீசென்ட் சொல்லி என்ன சொல்ற, அந்த ரிச்சான
டீசென்ட், நீ அன்டீசென்ட்னு சொல்லிடல, இது ரோயல் லுக். இங்க இப்படி உடுப்புகள் பார்த்துருப்பியா வேற இடத்துல?
இல்ல அந்த மெட்டீரியல் பாருங்க, போட்டு பாருங்க.
அதான் நல்லா இருக்கு. ஆனா விலையும் குறைவு, விலை குறைவு.
ஆ என்ன விட போடல
அடே அவனு கேட்டு முப்பது நாற்பதாயிரத்து கேட்டு.
இல்ல இல்ல அது அது இல்ல, அவன் சொல்ற அந்த சைஸ் வந்து வெறும் முப்பத்தி ஆறு.
ம்
இப்படி அரைக்கணும் திரும்ப
ஆ தான் போடு
மடிப்பு காட்டுறேன்.
இந்த அப்படி குடி.
போடு. டேய் டேய் என்ன காணும் போலடா டேய்,
அலசனா அலசனா
இந்த அலெக்சனா இது கொஞ்சம் பாரு.
காணுமாடா டேய்.
இது இந்த சைஸ்ல இருந்து வரவழ இழுக்க போறோம். இது சைஸ் இப்படி, இல்ல இப்படி.
நான் ஆறுதலா ஒரு நாள் ஆக்கள் எல்லாம் குறைய விட்டு ஒரு நாள் வந்து
போடா.
ஏய் அலெக்சனா,
உடுப்பாடு.
கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
அலெக்சனா ஃபேவரட் உடுப்பு அங்காடக்கு
அதான்
அதான் போட அதான்
அங்காடக்கு.
டேய், எனக்கு அந்த வீடியோ பார்த்து சொல்லு, அந்த உடுப்பை கட்டாயம் வேணுங்க வேணுங்க.
அதெல்லாம் இப்ப வேண்ட போறீங்களே.
எங்களுக்கு அன்னைக்கு போட்டுருந்தாங்க.
அது இல்ல போறோம்
எதாவது மச்சான்
இல்ல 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 போடணும் நீங்க என்ன போடணும்
இல்ல போறோம்.
இது மட்டுமா
இல்ல?
நீ இதை போட்டா இந்த நல்ல கதையா இருக்கு,
ஓ
ஓ அவன் மாத்திட்டு வரான்.
நீ இதை போட்டுண்டா போட்டுடா
ஓ அதை போடணும்.
அவன்
டீல் ஓகே.
போட்டுடா போடு.
இந்த இந்த ஷர்ட்டும் இந்த ஷோர்ட்ஸும் போட்டு வரான்.
கட் ஆயிட்டு கட் கட் ஆயிட்டு ஓகே ஓகே.
இப்ப இப்போ இது இல்ல இல்ல இந்த இப்ப இவர் வந்து இந்த இது வந்து இதையும் போட்டுற போட்டா போ.
ஷர்ட்டையும் ஷோர்ட்ஸையும் போடுவான். வேற வித்தியாசம்.
இதையா
ஓ
ஓ அதான் போட்டு வரான்.
இந்த பெருசா தான்
போட்டுருவா போட்டுருவா போ.
ஓ இது சைஸ் காணும் ப்ரோ.
வேணுமா?
கட்டையா இருக்கணும்.
இல்ல
இந்த சோஸ் கேக்குறேன், பச்சை சோஸ் புளி சோஸ் அந்த
அப்ப உங்களுக்கு அந்த மாடல் வேணும்.
ஓ அந்த மாதிரி எல்லாம் பண்ணும்.
பிடிங்க வாங்க அடுத்த.
ரைட், இப்ப அடுத்ததா வந்து சங்கர் போய் உடை மாத்திட்டு வர போறார். நாங்கள் இதோட முடிச்சு கொள்வோம்.
எனக்கு என்ன வேற நடக்கும்.
என்ன முடிச்சு கொள்வோம்.
ஓ முடிச்சுக்கொள்வோம். இதுக்கு எந்த பக்கம் ஓட்டி நீங்கள்?
ரைட், மாறிய சங்கரை பார்.
நல்லா என்ன
ம் நல்ல கலெக்ஷன்லாம் இருக்கு, எல்லாம் வித்தியாசமான கலெக்ஷன். ஸ்டேஜ்
என்னது போறது?
என்னதுக்கு பர்த்டேக்கா?
பேர்டைக்கு போறது
என்னடா
இல்ல தமிழ் யோசனை உன்னோட பார்த்து பார்த்து எப்படி எல்லாம் சொல்லி விற்கிறாங்க.
தாத்தா எப்படி இருக்கிறீங்க? இங்கே உங்களோட உங்களோட மீசைக்கு தான் இது மாதிரி என்ன இப்போ பேர பிள்ளைக்கு மீசை வளருது இல்லையா?
பதினெட்டு வயதில் விட்ட மீசை.
பதினெட்டு வயசுல வெட்டின மீசை. ஆ, அதுக்கப்புறம் மீசை வெட்டு இல்லை, வளர்ந்த கொண்டே இருக்கு. Right right right. இவர் தான் இந்த Tamil Bros குடும்பத்தில் வயசானவர், இதில் மூத்த மூத்த தலைமுறை. இவ்வளோ நேரம் வந்து சரியான ஆட்களாக இருந்தால் இப்போ இப்போ தான் எல்லாருமே வந்து போய் கொண்டு வந்தீங்கன்னா, இருந்தாலும் அடுத்தடுத்து எல்லாருமே வந்து வேண்டி வேண்டி போய் கொண்டு தான் இருக்கணும். நாங்கள் இந்த இடத்துல இருந்து போகிறோம். அப்பா போயிட்டு வரோம், சந்திப்போம் நாளைக்கு. பாய், நாளை சந்திப்போம். நாளை சந்திப்போம். ஓகே.